காதும் காதும் வச்ச மாதிரி திடீர்னு 2வது திருமணம் செஞ்சுக்கிட்ட விஜய் பிரியங்கா, அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் இருக்கிற தொகுப்பாளினிகள் பலர் திருமணம் செஞ்சுக்கிட்ட சில வருடங்கள்லேயே விவாகரத்து செய்கிற செய்தி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியாகி இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் பிரியங்கா விஜய் டிவியில் வேலை பார்த்த பிரவீன் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சு, அதுவும் காதல் திருமணம் செஞ்சுருந்தாங்க. பிரவீனுமே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் தான் ஒர்க் பண்ணார். இந்த நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பிரியங்கா பிரவீனை விவாகரத்து செஞ்சிட்டதா தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாச்சு. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவலை பிரியங்கா சொல்லவே இல்லை. மேலும் பிரியங்கா யூடியூப் அண்ட் சோஷியல் மீடியாக்களில் தன்னுடைய கணவருடைய புகைப்படங்களையும் வெளியிடுறது கிடையாது. இந்த சூழலில் தான் இன்னைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய உறவினர்கள் அண்ட் நெருங்கிய நண்பர்கள் முன்னிலையில் பிரியங்காவுக்கு 2வது திருமணம் நடந்திருக்குது. பிரியங்காவை திருமணம் செஞ்சுக்கிட்டவருடைய பெயர் வசி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவரும் பார்த்தீங்க அப்படின்னா டிஜேவாக ஒர்க் பண்ணிட்டு வராராம். ஸோ அண்ட் அதே போல் இவர் டிஜேவாக ஒர்க் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி இவர் டிஜேவாக ஒர்க் பண்ண ஒரு நிகழ்ச்சியில் பிரியங்காவுமே பாடல் பாடியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவுமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஸோ அதனால் இவங்க 2 பேருமே ஏற்கனவே அறிமுகமானவர்கள் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக இது காதல் திருமணமாக தான் இருக்கும். ஸோ தன்னுடைய நீண்ட நாள் நண்பரை தான் பிரியங்கா காதல் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இப்போது பிரியங்காவுடைய ரசிகர்கள் இந்த வாழ்க்கை பிரியங்காவுக்கு நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்து மழையுமே பொழிஞ்சிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.